அன்பு உறவுகளே, நைட்டு சாதம் மீந்துருச்சு. அதனால் சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணாத ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு புளியை ஓடு கொட்டை நார் இதெல்லாம் இல்லாமல் கழுவிட்டு ஒரு முறை சுத்தமான பாத்திரத்தில் அரை கிளாஸ் தண்ணி விட்டு அரை மணி நேரம் கழித்து கட்டியாக நல்லா அந்த புளியை கரைச்சி சாப்பாட்டில் விட்டுட்டு சிட்டிகை மஞ்சள் தூள், தூளுப்பு இதை போட்டு நல்லா கலரி வச்சுட்டேன். காலையில் எழுந்த உடனே கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வந்த பிறகு ரெண்டு பச்சை மிளகா போட்டு பெருங்காயத்தூளையும் போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு நைட்டு கலர்ன சாப்பாடை நல்லா எடுத்து கொட்டி கலரிட்டேன். அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்லாமான்னு இருந்துச்சு. பாயாசம் கொஞ்சம் வடையும் இருந்துச்சு. இன்றைக்கி மார்னிங் இதுதான் டிஃபன் வீட்டில். நேரத்துக்கு எல்லாருமே சாப்பிடுங்க. எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, பயப்படாதுங்க. நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக வாழுங்க.